இப்போ நாங்கள் நல்லா ஸ்கூலுக்கு போகிறேன். நான் நல்லா படிக்கிறேன், சூப்பராக படிக்கிறேன். கோயம்புத்தூரில் ஜிகேஷுக்கும் உங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஓ, நீங்க பாட்டு பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேனே, பாட்டு பாடுவீங்களா?
நல்லா பாட்டு பாடுவீங்களாமே?
ஒரு ரெண்டு வரி பாடலாமா? பாடுங்க. என்ன பாட்டு பாட போறீங்க? பாடுங்க.
ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயின் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, சின்ன முயலே மேலே கொட்டு, சிங்க குட்டியே தாளம் தட்டு, எல்லாருக்கிட்ட ஆடிக்கிட்ட ஏழிலோ பாடிக்கிட்டு ஒன்றா கட்டா சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
This is huge. This is big. பெரிய கைத்தட்டல் கனிஷ்காக்காக எல்லாரும் சேர்ந்த மாதிரி கொடுங்கம்மா.
ஆக்சுவலா
Come on, everybody together. Kanishka, so proud of you தங்கம்.
அம்மா ஸ்டார்டிங்ல மகள் பேச மாட்டேங்கான்னு ஃபீல் பண்ணீங்க. இப்போ இவ்வளவு பேர் முன்னால பாடவே செய்றா. இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. அவ பேசவே மாட்டாளான்னு நினைச்சேன், இன்னைக்கு இவ்வளோ அழகா பாடுறா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப Thanks சொல்லிக்கிறேன் நான்.
வாழ்த்துக்கள் மேம்.
ஜிஹெச்ல வந்து Saravanan sir, Ali Sultan sir team தான் சார் இவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்றேன். பண்ண முடியாது, 99% பண்ணவே முடியாதுன்னு சொல்ல சான்ஸ் இருந்தும் 1% நாங்கள் ட்ரை பண்றோம், இது பெண் குழந்தை நாங்கள் ட்ரை பண்ணுவோம்னு பண்ணாங்க. அவங்களுக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்றேன்.
எந்த ஜிஹெச் அது? Coimbatore GH.
Coimbatore GH, Coimbatore GH.
Fantastic, super.
ஆக்சுவலா அரசு மருத்துவர்களுடைய பங்கு ரொம்ப பெருசு. அது இது போல விஷயங்களை பேசும்போது நமக்கு இன்னும் புல்லரிக்கக்கூடிய மொமெண்டா கூட வருது. ஒரு பிள்ளை பேசவே முடியாது இந்த காலகட்டத்தை தூக்கி இன்னைக்கு ஒரு பொண்ணு அழகா பாடுறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் முன்னால பாடுறாங்கன்னா சாதாரண விஷயமா? எவ்வளவு பெரிய விஷயம். அரசு மருத்துவர்கள் எங்க இருந்தாலும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக கோயம்புத்தூர் ஜிஹெச்ல கூடிய அனைத்து அரசு மருத்துவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.